Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி அச்சு முறுக்கோட வீடியோ கிறிஸ்துமஸ் ஸ்பெஷலாக போட்டிருந்தோம் இல்லையா, அதில் உள்ள டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். முழு பதிவு போட்டிருக்கேன், மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். நம்ம வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி செய்வோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் நினச்ச உடனே டக்குன்னு செய்கிற மாதிரி பச்சரிசி மாவில் எப்படி செய்யலாங்கிறதான் செஞ்சுருக்கிறேன்.
எந்த மாவாக இருந்தாலும்.
இந்த அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, ஊற வச்சு அரைச்ச மாவாக இருந்தாலும் கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் அச்சு முறுக்கு போடும்போது அதை வந்து எண்ணெயில் நல்லா அந்த அச்சையே சூடாக்கணும். மாவில் முக்கும்போது முக்கால் பாகம் மட்டும்தான் அந்த மாவை முங்கணும், இல்லைன்னா அதுலேருந்து விட்டு வராது இந்த அச்சு முறுக்கு. ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி தான் நம்ம அச்சை சூடாக்கி சூடாக்கி தான் மாவில் முக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மாவு கரைக்கும் போதும் அதிகமாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக வந்து திக்காகவும் இருக்காமல் பார்த்துக்கணும். அப்புறம் கடைசியில் நம்ம முறுக்கு போட்டு போட்டு எடுக்கும்போது மாவு திக்காகவும் அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாம். பிகினர்ஸுக்காக தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.